என்னன்னு கேட்டா சீன பட்டாசு வெடிக்க வேணாமா, இந்தியா பட்டாசு வாங்கி வெடிக்கலான்றாங்க. பாரு எப்படிப்பட்ட கேடு கட்டத்தனம் பாரு. ஏன்னா சீன ஒருத்தன் விஷம் வாங்கி குடிக்க போறான், அவன்கிட்ட போய் அது சீனா விஷ பாட்டில்றா, அதனால நீ குடிக்கிறதா இருந்தா இந்தியா விஷத்தை குடிச்சு இந்தியா நான் சாவுடா என்ன நீ சொல்ல வர்றியா? ஒருத்தன் கேடு தரக்கூடியதை தடுத்து நிறுத்துறா என்று சொல்லி அடிப்படை உனக்கு தெரியல. இந்த பக்கம் சீனா பட்டாசு கூடாதுன்றான், அந்த பக்கம் இந்த நாட்டினுடைய ஊர் சுத்தி ஒருத்தன் இருக்கான இந்த மோடி என்பவன் போய் சீனா முதலீட்டாளர்களோட நீங்க வந்து இந்தியாவில முதலீடு போடுங்கன்னு கையெழுத்து போடுறாங்க. சீனா பொருளை வாங்காதுன்னு இங்க பிரச்சாரம் பண்ணுவானா, இந்திய நாடு தான் நம் நாடு, இந்திய பொருள் தான் வாங்கணும்னு இங்கிட்டு உட்காந்துட்டு பேசுறாங்க. அங்கிட்டு போய் பார்த்தா சீனா பட்டாசு வந்து வேணாம்னு சொல்லி தடை போடக்கூடிய கிறுக்குத்தனங்களை பார்க்கணும். சீனா பட்டாசு கூடாதுன்னு சொல்லிட்டு சீன முதலீட்டாளர்களோட ஒப்பந்தம் செய்யக்கூடிய அயோக்கியத்தனங்கள் அநியாயங்கள் அரங்கேறி கொண்டிருக்கின்றன. அப்ப இதெல்லாம் மக்கள் மத்தியில நம்ம அம்பலப்படுத்த வேண்டும்.